ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம தள்ளுவண்டி கடை ஸ்டைலில் எப்படி சட்னி செய்யலான்னு சொல்லி பார்க்கலாம் வாங்க. ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்குங்க. ஒரு ரெண்டு இட்லி இல்லைங்க, பத்து இட்லி சாப்பிட்டாலையும் பத்தாதுங்க. நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் சேனலை பார்க்குறதுனா சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். கேஸ் ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு கடாய் எடுத்து வச்சுக்கோங்க. கடாயில் பார்த்தீங்கன்னா ஒரு ஆறுலேருந்து எட்டு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் ஊற்றிக்கோங்க. எண்ணெய் கொஞ்சம் சூடானதுமே நம்ம பெரிய சைஸ் வெங்காயம் ஒன்று கட் பண்ணி போட்டுக்கோங்க. இது கூடவே காரத்துக்காக காஞ்ச மிளகா நான் ஆறு போட்டிருக்கேன். உங்களுக்கு எவ்வளோ காரம் தேவையோ அந்த அளவுக்கு நீங்கள் காரம் போட்டுக்கோங்க. இது கூடவே நான் பெரிய தக்காளி ரெண்டு கட் பண்ணி போட்டிருக்கேன். இப்போ ரெண்டும் நல்லா வதங்கட்டும். இப்படியே ஒரு அஞ்சு நிமிஷம் போல் வதக்கி விட்டுருங்க. இது கூடவே நம்ம அரை மூடி தேங்காய் சேர்த்துக்கலாம். ஐம்பது கிராம் அளவுக்கு பொட்டுக்கடலை சேர்த்து ஒரு ஒரு நிமிஷம் போல் இப்படியே வதக்கி விட்டுக்கோங்க. இப்படியே கேஸ் ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். இது கூட சால்ட்டு சேர்த்துட்டு இது கூடவே ஒரு நாலு பல் பூண்டு சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம ஒரு மிக்ஸி ஜாருக்கு மாற்றிக்கலாங்க. ஆறிடுச்சு. இப்போ இப்போ நம்ம மூடி போட்டு நல்லா நைஸாக அரைச்சிட்டு வந்துடலாங்க. இப்போ அரைச்சாச்சு. ஒரு பாத்திரத்துக்கு மாற்றிடலாங்க. இப்போ அதே கடாய் வச்சுருக்கேன் தாளிக்கிறதுக்காக. ஒரு மூணு டீஸ்பூன் போல் எண்ணெய் ஊற்றிக்கோங்க. கொஞ்சமாக உளுத்தம் பருப்பு சேர்த்துக்கோங்க. கொஞ்சமாக கடுகும் சேர்த்துக்கோங்க. இது நல்லா கொஞ்சம் வெடிஞ்சு வரட்டும். இது கூடவே நம்ம பச்சை கருவேப்பிலை தாங்க சேர்க்கணும். அப்போ ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ நம்ம சட்னியில் தாளிச்சிடலாம் வாங்க. எந்த அளவுக்கு உங்களுக்கு சட்னிக்கு தேவையோ அந்த அளவுக்கு நீங்கள் தண்ணி ஆட் பண்ணிவிட்டு உப்பு சேர்த்துக்கோங்க. இப்போ நம்ம தாளிச்சாச்சுங்க. கொஞ்சமாக மேலால் கொத்தமல்லி தூவிக்கோங்க. அவ்வளோதாங்க. சட்னி ரொம்ப சூப்பராக தள்ளுவண்டி கடை ஸ்டைலில் ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்குங்க. மறக்காமல் நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். நான் இதுக்காக பார்த்தீங்கன்னா தோசை தாங்க செஞ்சுருக்கேன். குட்டி தோசை. குட்டி தோசை வச்சு சட்னி ஊற்றி சாப்பிடும்போது அம்புட்டு ருசியாக இருக்குங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணிக்கோங்க. மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கு ஷேர் பண்ணி விடுங்க. Thank you friends. நாளைக்கு பார்க்கலாம் வேற ஒரு வீடியோவில். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருமே சாப்பிட்லாம்.